ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்க வளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 10. நெல்லுக்கிரைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம். தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேர் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. விவசாயிகள் நாள்தோறும் அவர்கள் பயிரிட்டிருக்கக்கூடிய அந்த நெல்லுக்கு அவர்கள் நீர் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவ்வாறு ஊற்றுகின்ற அந்த நீர் அந்த நெல்லுக்கு மட்டும் போகாமல் மற்ற பக்கத்தில் உள்ள செடிகளுக்கும் அது போய் சேரும். அந்த நெல்லுக்கு செல்லக்கூடிய அந்த நீர் பக்கத்தில் இருக்கக்கூடிய புல், பூண்டு மற்றும் செடிகளுக்கெல்லாம் அது போய் சேர்ந்து அதை வளர வைக்கும். இந்த உலகத்தில் நல்லவர்கள் இருப்பதனால்தான் இந்த மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலே நல்லவர்கள் மட்டுமில்லாமல் தீயவர்களும் இருக்கின்றார்கள். இந்த மழை பெய்கின்ற போது இது எதை பற்றியும் சிந்திக்காமல் நல்லவர்களுக்காக மட்டுமே அந்த மழை பெய்யும். அந்த மழை நல்லவர்களுக்கு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் அது பயன்படுவதாக அமையும்.